விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 17ஆம் தேதி ஜூலை மாதம் 2024 புதன்கிழமை ஆடி மாதம் 1ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம் எது, யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானையும் அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் அனுஷ நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். ஏகாதசி திதி இரவு 7:16 வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் துவாதசி திதி. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. அஸ்வினி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக மகாவிஷ்ணு. இன்று ஏகாதசி விரதம். மகாவிஷ்ணுவினுடைய சகஸ்ர நாமம் காதுகளால் கேட்கிறதும், விஷ்ணு பகவானின் ஆலயங்கள்ல அவருடைய அவதாரங்கள் கொண்ட ரூபம் எதை வேணாலும் பிரார்த்தனை செய்யறதும், அவருடைய படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துடும். இப்படி சந்திரன் அனுஷ நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் கழுத்து கொஞ்சம் லைட்டா வலிக்குது, இந்த தோள்பட்டை வலிக்குது, இந்த ஒரு சைடா கொஞ்சம் கை வலிக்குது அப்படின்னு இந்த பச்சை தைலம், இந்த பவர் கிரீமு, அதாங்க இந்த அமிர்தாஞ்சனம், அயோடெக்ஸு, அது இல்லாமல் இந்த ஆயுர்வேதம், இந்த சித்த வைத்தியம் புதுசாக தைலம் வந்திருக்கான் அப்படின்னு இந்த ஸ்ப்ரே அடிக்கலாமா, இந்த மூவா வலி நிவாரணி அப்படிங்கிறத தேடி போக வேண்டிய தருணங்கள். உடல் அசதி, பிரயாணங்கள் கசந்து போக வேண்டிய தருணம். பா உடம்பே அசந்து போச்சு, ரெண்டு நல்ல சுடுதண்ணி ஃபுல்லா உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஊத்துனாதான் கார்த்திக் சார் நல்லா இருக்கு அப்படின்னு உடல் அசந்து அயர்ந்து போக வேண்டிய தருணங்கள். அப்புறம் இன்னைக்கு தெய்வ வழிபாடு, பிரார்த்தனை, மாச பிறப்பு வேற, அப்புறம் குலசாமியை போய் பார்த்துட்டு வரணும், வீட்டுல பக்கத்துல இருக்க இஷ்ட தெய்வத்தை பார்த்துட்டு வரணும், ஒரு அட்டண்டன்ஸ் போட்டுட்டு வரணும் அப்படிங்கிற நிலை மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்க ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எல்லாம் சிவமயம் என்பர், எனக்கெல்லாம் பயமயம் அப்படின்னு ப இந்த 10-12 ஃப்ரெண்டு வச்சிருக்கிறவங்க எல்லாம் நல்லா இருக்கிறாங்க. இந்த ஒரு ஃப்ரெண்டு ரெண்டு ஃப்ரெண்டை வச்சுக்கிட்டு நான் படுற பாடு, இந்த வரேன் வரேன்னாங்க வரல, தரேன் தரேன்னாங்க தரல அப்படின்னு, கங்கா தரேன்னு பேர் வச்சுக்கிட்டு தரமாட்டேங்கிறேன்னு சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே சின்ன சண்டைக்கும் சின்ன கோபதாபத்துக்கும் நான் கூப்பிடுறேன் நீங்க வரமாட்டேங்கிறீங்க, நம்ம எல்லாம் சேர்ந்து போலான்னு சொல்றேன் நீங்க ஒத்து போக மாட்டேங்கிறீங்க, ஒத்து வரமாட்டேங்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கனவையோ உங்களுடைய ஆசையோ உங்களுடைய விருப்பத்தையோ பங்கு போட்டுக்கொள்ள முடியாத தருணம் ரிஷபராசி நேயர்களுக்கும் ரிஷபராசி நேயர்கள்ல இருக்க சிநேகிதர்கள் சிநேகிதிகளுக்கும் உறவுகளுக்கும் இடையே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த ஊர்காசு, இந்த பிரயாணத்திற்கான ஏற்பாடு, ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன். ஆமாம் சார், ஆமாம் சார், கரெக்டாக சொல்லிட்டேன், வந்துடுறேன்ட்டாங்க, வண்டி ரெடி, ஆல் ரெடி, ஆனால் நான் மட்டும்தான் ரெடி இல்லை அப்படின்னு. இந்த ரெடியா ரெடி இல்லையா அப்படி சின்ன ரெடியா இருக்கே அப்படின்னு, ஆமா பெரிய ரெடியா இருந்தாலும் சரி சின்ன ரெடியா இருந்தாலும் சரி கிளம்பி போகணும் அப்படிங்கிற ஒரு நிலை கொஞ்சம் சோம்பேறித்தனமாக தான் இருக்கும், இந்த மதமதப்பு தன்மை இருக்கும். அதே மாதிரி இதிகாசங்கள், புராணங்கள், வரலாற்று சுவடுகள், உங்களை பத்தின ஒரு பழைய நினைவு அலைகள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு வீசிக்கிட்டே இருக்கும். வரலாறு மிக முக்கியம் மிதுனராசி நேயர்களே. வரலாற்றுல உங்களோட பெயரை கண்டிப்பா எழுதிதான் ஆகணும். நல்ல ட்ரிப்பு, நல்ல டிராவல், வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், ஹலோ சௌக்கியமா அப்படின்னு, சௌக்கியமா கண்ணே சௌக்கியமா சௌக்கியமா அப்படின்னு சூரிய பகவானை பார்த்து கேட்கிறதும், புல்வெளி தலங்கள், இயற்கையை பார்த்து கேட்கிறதும், நீர்நிலைகளை பார்த்து கேட்கிறதும், தெய்வங்கள்கிட்ட மனசு விட்டு பிரார்த்தனை பண்ணிக்கொள்ள வேண்டிய தருணங்கள் நிறைய இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அவசர அவசரம், ஆமா சார் ஆமா சார், டைம் இல்லை சார், 24 hours Karthik sir பத்த மாட்டேங்குது அப்படின்னு. என்ன இதுக்காக என்ன 2 மணி நேரத்தை கடனா கேட்டு வாங்க முடியும் வேர்ல்டு டைம்ல? அதெல்லாம் ஒன்றும் வாங்க முடியாது. எல்லாத்துக்கும் இருக்கிற 24 மணி நேரம் தான் உங்களுக்கும் கடகராசி நேர்களே. என்னதான் அவசரமா இருந்தாலும் போகும்போது அட்லீஸ்ட் யாருக்கிட்டையாவது போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போங்க. அதே மாதிரி எங்கேருந்து வருவேன்னு யாருக்கிட்டையாவது சொல்லிட்டாவது வாங்க. ரெண்டுமே பண்ண மாட்டேங்கிறீங்க, அவசரம் அவசரம்னு கிளம்பி போயிடுறீங்க. இந்த last minute decision, last minute submission. Sir இந்த ஆடி மாசம்லாம் வேற வந்துருச்சுன்னா அப்புறம் இந்த பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீடு இந்த சுப நிகழ்வு சுபகாரியம் இந்த பேச்செல்லாம் பேசக்கூடாதா, ஏதோ சொல்லிக்கிறாங்களே, வீடு மாறக்கூடாதா, இல்லை இடம் மாறக்கூடாதா, ஒரு ஆட்டம் ஆட்டிடுமாமே அப்படின்னு. ஆமா, ஒரு ஆட்டம் ஆடிடுங்கிறதுக்காக தான் தெய்வங்களோட வழிபாடு, அதுவும் பெண் தெய்வங்களோட வழிபாடெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. எந்த காரியம் செய்யணுமோ அதை ரொம்ப கவனமா செய்யணும். சுப சுப காரியங்கள், சுப நிகழ்வுகள் விதைப்பதற்கான ஒரு மாதம் இல்லையா? அப்போ விதை போடணும். மற்ற விஷயங்களின் மீது கவனம்ங்கிறது கடகராசி நேயர்கள் வைக்காம இருக்கிறது நல்லது. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த ஓலா உபேரு, இந்த ஆட்டோ டாக்ஸி, அப்பா பரவாயில்ல சார், எதிர்பார்த்த மாதிரி கொஞ்சம் அந்த ஜன்னலோர சீட்டு எனக்கு தானே அப்படி. ஆமா ஆமா உங்களுக்கே தான், உங்களை யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க, கிளியரன்ஸ் அப்படின்னு போக வேண்டிய தருணங்கள். அப்போ பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. அதுவும் எஸ்பெஷலா சந்திரன் கேதுவை கடந்து சஞ்சாரம் செய்யறப்பவே உங்களுக்கு நிறைய சுப செய்திகள், சுபத்துவமான செய்திகள், மதிப்பு மரியாதை கௌரவம் மிகுந்த செய்திகள் பெரிய அளவுக்கு கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். வித்தை வாகனம் சுபங்கள் சூழ் வியாபாரம் பெரிய அளவுக்கு இருந்தாலும் எதிரிக்கு சவால் விட வேண்டிய ஒரு நாளாகவும் எதிர்கட்சியினருக்கு பெரிய சவால் விட்டு காரியங்களை முடிப்பதற்கான தருணம் அப்படிங்கிறது உங்களுக்காக இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆட்டம் டிராலெல்லாம் முடியாது, உங்க பக்கம் ஃபேவராக தான் இருக்கும். நீங்களா பார்த்து போனா போகுதுன்னு விட்டு கொடுத்தாதான் அந்த போனா போகுதுன்னு எதையாவது நண்பர்களுக்காக சிநேகிதர்களுக்காக ஒரு கண்டிஷனல் அக்ரிமெண்ட்டோட விட்டு கொடுங்களேன். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் மருந்து மல்லிகை மாத்திரை, சார் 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 விலைவாசி ரொம்ப ஜாஸ்தி ஏறிடுச்சு சார், இந்த கீரை கட்டு இந்த புல்லு கட்டு இதெல்லாம் கொத்தமல்லி கட்டு ஆகு இந்த கருவேப்பிலை கட்டு இதெல்லாம் கூட 10 ரூபாய் 20 ரூபாய்க்கு மேலே சொல்றாங்கன்னா பார்த்துக்கங்களேன், நம்மளால சமாளிக்க முடியல. இந்த வரவு செலவு அப்படிங்கிறது இடிக்குது சார், பட்ஜெட் இடிக்குது. இன்னும் மாத கடைசியே வரல, அதுக்குள்ள பாருங்க பட்ஜெட் எவ்வளவு தட்டுப்பாடா போகுது அப்படின்னு. தட்டுப்பாடை நினைத்து கவலைப்பட வேண்டிய தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்கா இருக்கும். சகோதர சகோதரிகள்கிட்ட சின்ன அதிருப்தி, காரியங்கள் எல்லாம் ஜெயமாகும் ஒரு தடைக்கு பிறகு. அப்போ ஒரு முயற்சி செஞ்சு ஃபிளாப் ஆகி அதுக்கப்புறம் இன்னொரு தடவை செகண்ட் அட்டம்ப்ட்ல பாஸ் பண்ண வேண்டிய தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக இருந்துகிட்டே இருக்கும். ஆசனவாய் தொந்தரவு, சார் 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 அந்த மருந்து மாத்திரை மல்லிகைலாம் கொஞ்சம் ஸ்டாக் அவுட் ஆஃப் ஸ்டாக் போயிடுச்சு சார், சொல்லி வச்சிருக்கேன் 2 நாள்ல வருதான் 4 நாள்ல வருதான் அப்படின்னு இப்படி நாள் குறித்து காத்திருக்க வேண்டிய தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக இன்னைக்கு இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தும் தனம் குடும்பம் வாக்கு. அப்போ சொன்ன வார்த்தையை காப்பாத்திடுவீங்க. வரவு செலவு சீராக இருக்க வேண்டிய தருணம் துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகலன் ஆபரண சேர்க்கை, மனது சுகம் தர வேண்டிய தருணங்கள், செல்வாக்கு சொல்வாக்கு அருள்வாக்கெல்லாம் உடுக்கடிச்சு சொன்ன மாதிரி தெளிவா இருக்கும். வண்ணங்கள் எண்ணங்கள் நல்ல ஸ்பிளாஷி கலர், டார்க் கலர். ஆமா சார் ஆமா சார், இன்னைக்கு சூப்பர் ட்ரெஸ்ஸு சார், சொக்கா பிரமாதமா இருந்துச்சுன்னு எல்லாரும் சொல்லிட்டாங்க அப்படின்னு. ஆடை அணிகலன் ஆபரண சேர்க்கை, பொன்பொருள் சேர்க்கை, மனதிற்கு மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. நீங்க செஞ்ச காரியத்தை ஒரு 4-5 பேர்கிட்டையாவது சொல்லி ஆகா ஓஹோன்னு சந்தோஷப்பட வேண்டிய தருணங்கள் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். பெருமையை பாராட்டி பேசிக்கலாம் அப்படின்னு இப்படி அனைவர்கிடமும் பெருமை பேச வேண்டிய ஒரு ஆசை எல்லாத்துக்கும் இருக்கும்ல. இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களே உங்க பெருமையை பேசிடுவீங்க. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரை சேசிங்கு சேசிங். என்ன சார் சேசிங்? வண்டி ஒரு 5 நிமிஷம் முன்னாடி போயிருச்சு, கொஞ்சம் ஓவர்டேக் பண்ணி இறக்கி விடுங்களேன். இந்த வந்துகிட்டே இருக்கேன், அங்கேயே இருங்க, போயிடாதீங்க, ஒரு 5 நிமிஷம் வந்துடுறேன், ஆள் போயிட்டான்னா பிடிக்க முடியாதுப்பா வாப்பா அப்படின்னு. இந்த ஆள் waiting, phone waiting, hall waiting, sir ஆளே வெயிட்டிங் சார் அப்படின்னு போய் பிடிச்சிட்றேன் அப்படின்னு சேஸ் பண்ணி கொஞ்சம் வேகமாக ஓவர்டேக் பண்ணி அவசர அவசரமா இந்த லாஸ்ட் மினிட் சப்மிஷன்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. மாலை நேரத்துல 2 சந்தோஷமான செய்திகள் விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. நீங்க போட்ட எஃபர்ட்டுக்கு உங்களுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லாம ஏதோ ஒன்று கையில கொடுத்து அனுப்பிச்சு விடுவாங்க, போயிட்டு வாங்க. ஆனா ஒரு பெரிய மனிதரை சந்திக்கிறதுக்கோ ஒரு நல்ல விஷயத்துக்காகவோ ஒரு சூப்பரான விஷயத்துக்காகவோ காத்திருக்க வேண்டிய அமைப்பு விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். சந்திரனே உங்க ராசியில கொஞ்சம் காத்திருக்காரு. அப்ப நீங்களும் யாருக்காவது ஒரு பெரிய மனிதருக்காக காத்திருக்க வேண்டிய ஒரு அமைப்பு நிச்சயம் இருக்கும். கால் வெயிட்டிங், ஃபோன் வெயிட்டிங், ஆல் வெயிட்லாம் உங்க சைட்ல இருந்து இருக்கும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் தலை வலிக்குது சார், டென்ஷன், மூடு ஸ்விங், படபடப்பு, இந்த மறதி மறதி, ஆமா ஞாபக மறதி, ஆமா சார் ஆமா சார், சார்ஜரை காணோம், ஃபோன் வயரை காணோம், ரிமோட்டை காணோம், அதை காணோம், இதை காணோம், எதை காணோம் அப்படின்னு எதையாவது ஒன்றை காணோம்னு சொல்லி தேட வேண்டிய ஒரு தருணம் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். தேடி தேடி தேய்ந்தேனே மீண்டும் கண் முன் கண்டேனே அப்படின்னு தேடி தேடி சந்திரன் தேஞ்சது போல தேஞ்சிட்டு திடீர்னு கண் முன்னாடி அப்பாடா கெச்சிருச்சு அப்படின்னு இந்த அரக்காசம்மா உனக்கு வெள்ளம் வாங்கி வைக்கிறேன் இந்த வார்த்தையும் மறதிக்கு மாணிக்க விநாயகர்னு சொல்லும் பொழுது ஞாபக சக்தி நிச்சயம் வர வேண்டிய அமைப்பு உங்களுக்காக கண்டிப்பா இருக்கும். குரு பகவானினுடைய பரிபூர்ண அனுகிரகம் உங்களுக்கு நிச்சயம் உண்டும். அதே மாதிரி பொன்பொருள் சேர்க்கை, மணி ஃப்ளோ, பணம் கொடுக்கல் வாங்கல், ஒரு நிம்மதி அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்கள் வந்து சின்ன சின்ன லாபங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுத்துக்கிட்டே வரும். ஆனா ரொம்ப பிளான் பண்ணவே முடியல சார், நான் ரொம்ப பிளான் பண்ணி போகணும்னு ஆசைப்படுறேன். சந்திரனே பிளான் பண்ணாம தான் போயிட்டு இருக்கிறாரு. கம்முன்னு நீங்க பாட்டுக்கு போற போக்குல போங்க, போய் சேர்ற இடம் எதுவோ அப்போதைக்கு அங்க பேசிக்கலாம். எந்த ஊரு, கால தேச நிர்ணயம், இது காலம் தேசம் மொழி நிர்ணயம், இதுல எதுவுமே இல்லாத அளவுக்கு வேற்று இனத்தினர்கள், வேற்று மொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்தினர்கள், வேற்று இனத்தினர்கள், இவங்க கிட்ட இருந்தெல்லாம் ஒரு சுப செய்திகள், ஒரு ஆதரவான செய்திகள், ஒரு பக்கபலமா இருக்க வேண்டிய அமைப்பெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். நம்ம நினைச்சே பார்க்கல இவங்க இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு, டக்குன்னு நமக்காக சப்போர்ட் பண்ணிட்டாங்களே அப்படின்னு அந்த ஆதரவை நினைத்து ஆனந்தப்பட வேண்டிய தருணம் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். அதுக்காக வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்பிடாதீங்க, கருத்ததெல்லாம் தண்ணின்னு நினைச்சிடாதீங்க. சூதானமா இருக்கணும் மகர ராசி நேயர்களே, இல்லைன்னா நம்மளை சூதாடிடுவாங்க. இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளதுன்னு அன்னைக்கே சொன்னேன்ல அப்படிம்பாங்க. Condition condition hidden condition. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கட்டம் திட்டம் சட்டம் ரொம்ப சூப்பரா இருக்கு. பிளான் பண்ணாம எதையும் பண்ணக்கூடாது சார், பிளானே பண்றதில்ல சார், எல்லாம் அதுவே நடக்குது சார். நீங்க மனதுல எதை விரும்புகிறீர்களோ அது உறவாகட்டும், பொருளாகட்டும், இல்லை உங்களுடைய கற்பனையாகட்டும், கவிதையாகட்டும், அது உங்களை விட்டு கொஞ்சம் தூரமாவே தான் இருக்கும். ஆமா சார், ஆமா சார், ரொம்ப அட்டாச்மெண்ட் சார், என் ஃப்ரெண்டை பிரிஞ்சே இருக்கேன், என் உறவை பிரிஞ்சே இருக்கேன், மாமன் மச்சனன்னு நான் இல்லாம இருந்ததில்லை, ஆனா இப்ப பாருங்க தனியாவே கோதாவில் விட்டுட்டாங்க நம்மளை அப்படின்னு. இதை யாராவது வரேன்னு சொன்னாங்கன்னா சத்தியமா நம்பிடாதீங்க, ஆள் வந்து சேர்ற வரைக்கும் அது ஊர்ஜிதம் இல்லை அப்படின்னு.
அதே மாதிரி ஏதாவது அப்பாயின்மெண்ட் சொல்லியிருந்தாங்கன்னா உடனே செங்கின்னு கைராட்டம் கிளம்பி போகாதீங்க. ஒரு நிமிஷம் ஃபோன் அடிச்சு, சார் அவைலபிளா, அப்பாயின்மெண்ட் கன்ஃபார்ம்டா, வந்துடட்டுமா, உங்களுக்கு சூழ்நிலை எப்படி இருக்குன்னு கேட்டுட்டு போகிறது நல்லது. இல்லை இல்லை அவங்க சொல்லிட்டாங்க நம்ம பாட்டுக்கு போவோன்ட்டு போனா செவுத்து அடிச்ச பந்தாட்டம் அபவுட் டர்ன் போட்டுட்டு தான் வரணும். அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வெறுப்பு வெறுப்பு. ஆமா சார், விருப்போ வெறுப்போ, கடமை இருக்குது எழுந்தரி, கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படின்னு கீதையில சொன்ன உபதேசம் தான் கீதா உபதேசம், ஞானா உபதேசம். வேற எந்த உபதேசமும் இல்லைங்க, நல்ல உபதேசம். அதை கேட்டு அதன்படி வழி நடக்க வேண்டிய ஒரு அமைப்பு. அப்போ அடுத்தவர்களுக்கும் இதே உபதேசத்தை நீங்க சொல்றதும், ஒரு பக்கம் மிரரை போல ரிசீவர், இன்னொரு பக்கம் எமிட்டர், இப்படி வாங்கி கொடுக்க வேண்டிய தருணங்கள். அப்போ வாங்கி போட வேண்டிய தருணங்கள் மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். பொன்பொருள் சேர்க்கை, கிளைண்ட்டுகளோட ஏகோபித்த ஆதரவு, வேலை செய்யறதா இருந்தாலும் சரி, வேலையா இருந்தாலும் சரி, வியாபாரமா இருந்தாலும் சரி, அதுல உங்க சமயோஜித புத்தியை ரொம்ப பிரமாதமா எடுத்து போடுவீங்க. பேமெண்ட்டை அட்வான்ஸ் கேட்டு வாங்க வேண்டிய அட்வான்ஸா யோசிப்பீங்கன்னா பாருங்களேன். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன். ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து கல்லுக்குழி ஆஞ்சநேயரை பிரார்த்தனை செய்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.